இப்போ எல்லாரோட கேள்விகளும் ஒரே மாதிரி இருக்க பட்சத்தில் நான் காமனாகவே விளக்கம் கொடுக்க விரும்புகிறோம். ஏன்னா நிர்வாகத்தின் அது நிர்வாகத்தின் ஒரு நபராக தான் நான் உங்கள் முன்னாடி நின்று பேசிகிட்டு இருக்கேன். ஸோ நாங்கள் வந்து தேவஸ்தானத்துக்கு சப்ளை பண்ணது ஜூன் ஜூலை மாதத்தில் நாங்கள் அமைச்சிருக்கோம். கண்டினியூஸாக அப்போ நடந்தது இரண்டு மாதங்கள் தொடர்ச்சியாக அமைச்சிருக்கோம். அதுக்கு அடுத்து வந்து இப்போது நம்மளோட நெய் அங்கே போகிறது கிடையாது, சரிங்களா? நம்ம அனுப்புறது கிடையாது. இப்போ இப்போ திருப்பி வந்து கம்பெனி மேலே கம்பெனி நேமை யூஸ் பண்ணி எங்களோட நேமை யூஸ் பண்ணி ஒரு ரிப்போர்ட் வந்துட்டுருக்கு. அதில் எங்கேயுமே எங்கள் கம்பெனி நேம் இல்லை. பட் ஆனால் விஷயங்களை வச்சு பேசுகிறத வச்சு அதே மாதிரி சொல்கிறீங்க. இன்னொன்று, எங்களோட தயாரிப்பில் குறை இருக்குது, இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் வெளி வெளிப்படுத்துகிறத பட்சத்தில் இருந்ததுன்னா எங்களோட ப்ராடக்ட்ஸ் நெய் எல்லா இடத்துலையும் இருக்குது. எல்லா இடத்துலையும் எங்கள் ப்ராடக்டை நீங்கள் எடுத்து டெஸ்ட் பண்ணலாம். ஜென்யூனிட்டி, அதோட நம்பகத்தன்மையும் அதோட தரத்துலேயும் எந்த குறைபாடும் இருக்காது. என்னென்ன விதத்துல எல்லாம் எங்கள் மேலே குற்றங்கள் வந்து இந்த நிறுவனம் தான் இந்த நிறுவனத்தின் தயாரிப்புன்னு சொல்கிறாங்களோ அது எதுவுமே நாங்கள் முழுமையாக வெளிப்படுத்துகிற விரும்பலை. நீங்கள் ப்ராடக்டே எடுத்து டெஸ்ட் பண்ணாலே எல்லாத்துலேயுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், அது தன்மையை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே இந்த துறையில் நாங்கள் இருக்கோம். இந்த மாதிரி வந்து எங்களோட தயாரிப்புகளில் எந்த எந்த இடத்துலையுமே வந்து இப்படி வந்து ப்ரொஜெக்ட் ஆனது கிடையாது, வெளிப்படுத்தினது கிடையாது. ஸோ இதுக்கு என்ன விளக்கமோ என்னமோ பார்த்துக்கலாம்.
திருப்பதிக்கு எவ்வளோ நெய் அனுப்பியிருக்கீங்க மேடம் இது வரைக்கும் அந்த ஜூன் ஜூலை மாதம் தேவஸ்தானத்துக்கு?
அது முதல்ல
சார், இப்போ அதில் வந்துட்டு நம்மளோட ப்ரொடக்ஷனில் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் சப்ளை பண்ணியிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்மளோட ப்ரொடக்ஷன் இப்போ சொன்ன மாதிரி வந்துட்டு ஷாப்பில் எல்லா ஷாப்லேயுமே வந்து நம்மளோட கீ ப்ராடக்ட் அவைலபிள் இருக்குது. இப்போ ஓப்பனாக வந்து நார்மலாக வந்து கேட்டதுக்காக வந்து சொல்கிறோம்.
ஆ,
சாம்பிள்ஸ் வந்து எங்கே வேணாலும் கலெக்ட் பண்ணிக்கிங்க. என்ஏபிஎல் லேப் ரிப்போர்ட்டும் நம்மகிட்ட இருக்குது. திருப்பதி டிடிடிக்கு சாம்பிள்ஸ் அனுப்புகிறப்பையும் நாங்கள் வந்து என்ஏபிஎல் லேப் ரிப்போர்ட்டோடய தான் அனுப்பியிருக்கோம். அதில் எந்த ஒரு டீவியேஷன்ஸுமே இல்லை சார்.
இப்போ நீங்கள் வந்து சாம்பிள் தான் அங்கே அனுப்புனதா சார், இல்லை அங்கே தயாரிக்கிறதுக்கே நீங்கள் அனுப்புனீங்களா? நெய் அனுப்புறது வந்து சாம்பிள்ஸ் தான் அனுப்பியிருக்கீங்களா இங்கேருந்து, இல்லை அங்கே தயாரிக்கிறதுக்கே லட்டு தயாரிக்கிறதுக்கே அனுப்பப்பட்டதா?
ம் சார்
சாம்பிள்ஸில் இந்த பிரச்சனை வந்திருக்கா, இல்லை லட்டு தயாரிச்ச பிறகு?
இல்லை, சாம்பிள் பிரச்சனைனா நீங்கள் எப்போ சாம்பிள் கேட்குறீங்க? இப்போ ப்ர
இல்லை இல்லை ஜூன் ஜூலைல அனுப்புனாங்க.
அப்போ ஜூன் ஜூலையில் அனுப்புனீங்கல்ல, அப்போ நான் கேட்குறேன். ஜூன் ஜூலையில் தேவஸ்தானத்துக்கு அனுப்புனீங்களா?
ஜூன் ஜூலையில் அனுப்புனீங்களா மேடம்? அப்போ சாம்பிளோட வந்து டெஸ்ட் ரிப்போர்ட்டோட அனுப்புனீங்க.
ஆமாம்,
வெறும் டெஸ்ட் இது மட்டும் சாம்பிள் மட்டும் அனுப்புனீங்களா, இல்லை ப்ராடக்ட் தயாரிக்கிறதுக்கே நெய்
ம்
நெய் அனுப்புனீங்களா?
அனுப்புனீங்களான்னு கேட்குறேன்.
ப்ராடக்ட் தயாரிக்கிறதுக்கே நெய் அனுப்பப்பட்டிருக்கு.
நெய்
ஆர்டர் எடுக்கப்பட்டது, அனுப்பப்பட்டது தான். ஆனால் அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் அனுப்புறது கிடையாது.
ரெண்டே ரெண்டு மாதம் மட்டும் தான் அனுப்பியிருக்கீங்களா மேடம்?
ஆமாம்,
நீங்கள் மட்டும் தான் அனுப்புனீங்களா அந்த மாதம், இல்லை?
அத்தனை நாங்கள் ஒருத்தர் அதில் அதில் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள் அனுப்புனது மட்டுமே கிடையாது, நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள் அனுப்புனது ஒரு பாயிண்ட் ஒரு சதவீதம் கூட அதில் அடங்காது, ஒருத்தரோடது கிடையாது.
மேடம், இப்போ அவங்க அவங்க வந்து ரிப்போர்ட்டில் வந்து உங்கள் நெய் சரியில்லைன்னு சொன்ன பின்னாடி அந்த நெய் எடுத்து நீங்கள் டெஸ்ட் பண்ணீங்களா?
ம்
அந்த ரிசல்ட் உங்கள் ரிசல்ட் எப்படி இருந்தது?
கண்டிப்பாக பண்ணியிருக்கோம், டெஸ்ட் பண்ணியிருக்கோம். நாங்கள் ஒவ்வொரு தடவையும் அனுப்பும் போதும் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அவங்க சொன்ன பிறகும் நாங்கள் பண்ணியிருக்கோம். தெளிவான பதில்கள் எங்ககிட்ட இருக்குது. தர தர ரீதியாக எங்ககிட்ட சரியான ஆதாரங்கள் இருக்குது.
அது வந்து இந்த தேவஸ்தானம் அதுக்கு என்ன ரிப்ளை அனுப்புறோம்?
அமைச்சிருக்கோம் அமைச்சிருக்கோம் அவங்க எண்டுக்கு அமைச்சிருக்கோம். இன்னும் எங்களுக்கு எந்த ரிப்ளை வரல, நாங்கள் அமைச்சிருக்கோம்.
அவங்க
நாங்கள் எங்கள் எண்டில் எல்லாமே பண்ணியிருக்கோம்.
டெய்லி வைஸாக அனுப்புனதா மேடம், இல்லை ஒன் டைம் அனுப்புனது அந்த மாதிரியா மேடம்?
சார், நாங்கள் தேவஸ்தானத்துக்கு அனுப்பின நெய்யை வந்து பார்த்தீங்கன்னா என்ஏபிஎல் லேப் ரிப்போர்ட்டோட அனுப்பியிருக்கோம். அதில் வந்து குறை இருக்குது அப்படிங்கிறது என்ஏபிஎல் லேப் ரிப்போர்ட்டில் எந்த குறையும் இல்லை. திருப்பதியோட தேவஸ்தானத்தில் செக் பண்ண லேப் ரிப்போர்ட்லையும் எந்த குறையும் இல்லை. அவங்களோட ரிப்போர்ட்டும் இருக்குது, நம்மளோட ரிப்போர்ட்டுமே இருக்குது. இப்போ நம்ம அனுப்புகிற நாலு டேங்கர் ரிசல்ட்டுமே இங்கேயும் இருக்குது. எஃப்எஸ்எஸ்ஐயும் வந்து இடையில சாம்பிள்ஸ் எடுத்துட்டாங்க, அதோட ரிசல்ட் எல்லாமே பாஸ் ஆகிடுச்சு. அக்மார்க்லேயும் சாம்பிள்ஸ் எடுத்திருக்காங்க, அதுவும் பாஸ் ஆகி ரிப்போர்ட் வந்துருச்சு. ஸோ எங்கேயுமே எங்களோட கீழே வந்து தரக்குறைவு இருக்குது அப்படிங்கிறது எங்கேயுமே நிரூபணம் ஆகலை. அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே எங்ககிட்ட இருக்குது. நன்றி சார்.